Welcome back to my YouTube channel. மதுரையின் அடையாளமாக சூப்பர் சரவணா ஸ்டோர் ஜுவல்லரி தான் இருக்கும். நம்ம சூப்பர் ஜுவல்லரி தான் இருக்கும். ஸோ மதுரை மக்கள் குமியிற ஒரே இடமா நம்ம ஜுவல்லரி தாங்க, சூப்பர் ஜுவல்லரி தான். பாருங்க எவ்வளோ வெரைட்டிஸ், எவ்வளோ நகை வெரைட்டிஸ்லாம் இருக்கு பாருங்க. ஆன்டிக்கு, ஆரனு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இங்கே பாருங்க, லட்சுமி அந்த ஒரு டிஃப்ரெண்டோட ஃபேஸ் தெரியுது பார்த்தீங்களா? அப்படியே மின்னுது, தங்கமாக மின்னுது. இன்னைக்கு நம்ம அந்த கடலாம் இருக்கோம். கடலுங்க, கடை கிடையாது, கடல் மாதிரி இருக்கு. தேவைப்படுற பொருள் எல்லாமே நம்ம ஜுவல்லரி வந்தீங்கன்னா எடுத்துக்கலாம். platinum, அங்கிட்டு dyment, gold, silver, கிஃப்ட்டுக்கு தேவையான ப்ராடக்ட் எல்லாமே இருக்குங்க. வணக்கம் சார். சார், நம்ம கிளாஸ் நம்ம இதில் என்னென்ன வெரைட்டிஸ்லாம் இருக்குது? கஸ்டமர் வந்தாங்கன்னா எது ஹெவி ஃபுல் கலெக்ஷன் எடுக்கிறாங்க?
சார், நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மதுரையிலே பெரிய ஷோரூமு. அதாவது இந்த மாதிரி நகை கடை வேறு எங்கேயுமே கிடையாது. சென்னை மாடலில் நம்ம கட்டியிருக்காங்க எங்கள் அண்ணாச்சி கடை. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கேரளா, இது ஃபுல்லாமே கேரளா பார்த்தீங்கன்னா பேசிக்காக 3 பவுனில் இருக்குது. துபாய் மாடல். இதெல்லாம் லைட் வெயிட் கலெக்ஷன், பார்க்க நல்லா கிராண்டாக பார்வையாக இருக்கும். இது மினிமம் வேஸ்டேஜ் தான், லோ வேஸ்டேஜ் தான் நம்மக்கிட்ட. அதே மாதிரி ஆன்டிக் ஜுவல்லரினா பார்த்தீங்கன்னா இம்போசிங், இந்த லக்ஷ்மி டிசைனா வேறு எங்கேயுமே இருக்காது இந்த மாதிரி டிசைனா, ஓகேங்களா? இது எல்லாமே வேஸ்டேஜ் வந்து வெறும் 19% தான் வேஸ்டேஜ். ரொம்ப நம்மகிட்ட மைண்டான ஒர்க்கு எல்லாமே ரொம்ப லைட் வெயிட் கலெக்ஷன், பார்க்க நல்லா அழகாக நல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கு தேவையான மினிமம் 2 கிராம்ஸ்ல இருந்து நம்மகிட்ட பேபி கலெக்ஷன் 2, 4, 6 எல்லா கிராம்லேயும் நம்மகிட்ட கலெக்ஷன் நிறையா இருக்குது. லைட் வெயிட் ஜுவல்லரி தான் எல்லாமே. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபங்க்ஷன் வேரி போட்டால் நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் குழந்தைக்கு தேவையான லெக் செயின், ஹிப் செயின் எல்லாமே இருக்குது. 18 carat diamond chain, light weight chain எல்லாமே இருக்குது.
மதுரை மக்களே, இன்னைக்கு நம்ம சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரியில் இருக்கோம். பார்த்தீங்கன்னா 13 பவுனில் செயின் இருக்குங்க. மின்னது பாருங்க, அந்த ஒரு செயின் போட்டு போனால் போதும், தரமாக இருக்கும். ஃபங்க்ஷன் போனாலுமே 33 பவுனு அப்படி உருக்கி கழுத்தில் போட்டோம்னா போதும், தங்கமே நிறைஞ்ச மாதிரி இருக்கும். நம்ம சூப்பர் ஜுவல்லரியில் இருக்கோம் நம்ம இன்னைக்கு. ஸோ உங்களுக்கு வந்து எல்லா கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிக்க போகிறேன். platinum, gold, dyment எல்லாத்தையும் நான் கலெக்ஷன் காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்களை போகலாம். மக்களே, இப்போ நான் போட்டிருக்க செயின் 13 பவுன் ஒன்று, 33 பவுன் ஒன்று. எப்படிங்க பாருங்க, கழுத்தே நிரம்பின மாதிரி இருக்கா, அந்த மாதிரி இருக்குங்க கலெக்ஷன்ஸு. இது எல்லாமே உங்களுக்கு பியூரு, அந்த அளவுக்கு நல்லா உருக்கி எடுத்த மாதிரி இருக்குங்க. பாருங்க செயினை எத்தனை வலையில் ஜாயிண்ட் ஆயிருக்குன்னே தெரியல. அந்த ஒரு செயின் போட்டு போனாலே போதும், தரமாக இருக்கும், கழுத்துக்குமே அமைப்பாக இருக்கும். நம்ம கடை மதுரை எங்கே லொக்கேட்டாக இருந்தால் கரெக்டாக நியர் மாட்டுத்தாவணி கிட்ட நியராக இருக்குது. வந்தீங்கன்னா கலெக்ஷன் சூப்பராக இல்லைனா. அது மட்டும் இல்லை, வெளியே நீங்கள் ஓப்பனிங் வரும்போதே உங்களுக்கு gold என்னென்ன கலெக்ஷன் வச்சுருக்காங்க, silver என்ன கலெக்ஷன் வச்சுருக்காங்கன்ட்டு உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த இதில் நீங்கள் செலக்ட் பண்ணாலே போதும், அதோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே இருக்கும். ஸோ மக்களே, பசங்களுக்கு போடுற மாதிரி நீட்டான செயின், அது கோம்பலம், லோட்டஸ், பாகுபலின்றத வெரைட்டிஸ் வெரைட்டிஸாக வச்சிருக்காங்க. செயின் பேருமே தரமாக இருக்குது. இதெல்லாம் ஒரு ஃபங்க்ஷன் போட்டு பண்ண நீட்டாக இருக்கும், அந்த அளவு லுக்னஸாக இருக்கும். ஸோ மறந்துடாமல் வந்தீங்கன்னா இந்த கலெக்ஷன் செக் பண்ணி பாருங்க, வியர் பண்ணி பாருங்க. ஸோ
நம்ம சூப்பர் ஜுவல்லர்லேருந்து பேசுகிறோம். இங்கேருந்து நமக்குன்னு தனி மார்க்கெட்டிங்கே எல்லாத்துக்கும் எல்லா கஸ்டமருக்கும் எல்லாருக்குமே உண்டு. இங்கே இப்போ நம்மகிட்ட எடுத்துக்கிட்டோம்னா 1 பவுன்லேருந்து 3 பவுன் வரைக்கும் ஷார்ட் செயின் இருக்குது. இப்போ ஒவ்வொரு மாடலும் சரி ஏகப்பட்ட மாடல் இருக்குது. பாகுபலி, லோட்டஸ், இம்போர்ட்டட் ஐட்டம் எல்லாமே நம்மகிட்ட நிறைந்த கலெக்ஷன் இருக்குது. இப்போ இவர் போட்டிருக்காரு இண்டோ இட்டாலியன், இதெல்லாம் 13 பவுன். 13 பவுனில் இது எடுக்கக்கிறே நிறைய கஸ்டமர் நம்மகிட்ட வாடிக்கையாக நிறைய இருக்கிறாங்க. இப்போ இதே இதுலேயும் 33 பவுன், 33 பவுனில் இதில் 50 பவுன் வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது. அதுக்கு இன்னும் நம்மகிட்ட ரெகுலராக கஸ்டமர் நிறைய வந்துகிட்டே இருக்காங்க. கலெக்ஷன் நம்மகிட்ட சூப்பர் ஜுவல்லரி அதிகமாக இருக்குது.
மதுரைனாலே திருக்கல்யாணம். அந்த திருக்கல்யாணத்தில் சொக்கர் மீனாட்சி பேர் போனவங்க. அது போக அந்த தாலியோட வடிவமைப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வடிவமைப்பு அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்குது. அந்த தாலி செயின் எத்தனை பவுன் எத்தனை பவுன் வரை இருக்குது, என்ன டிசைன்லாம் இருக்குது.
லைட் வெயிட்டு முகப்பு செயின், தாலி செயின்டாலே இப்போ வந்து ஃபேஷனாக வந்து முகப்பு செயின் தான் அதிகமாக போகும். நம்மகிட்ட மினிமம் பார்த்தீங்கன்னா 1.5 பவுனுலேருந்தே மினிமம் 15 பவுன் வரைக்கும் நம்மகிட்ட எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா லட்சுமி வச்சு, ஸ்பைரல் வச்சு, பீகாக் வச்சு, கலர் ஸ்டோன் உள்ளது, ஸ்டோன் இல்லாதது எல்லாமே. அதே மாதிரி ஆலரோப்லேயும் இருக்குது. சுந்தரி செயின், கரூர் கொடி, கட்டிங் சரடு, பிளைன் சரடு, இதில் எல்லாமே நம்மகிட்ட வந்து மினிமம் லோ 12 கிராம்லேருந்து 15 பவுன், 20 பவுன், 30 பவுன் வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது சார்.
ரிங் செக்ஷனில் இருக்கும். ரிங் செக்ஷன் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்றத நம்ம பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ நம்மகிட்ட வந்து ரிங் செக்ஷன்லேருந்து நான் பேசுகிறேன். நான் சூப்பர் சரவணா ஸ்டோரில் ஒர்க் பண்ணுறேன். இப்போ ரிங் செக்ஷனில் வந்து எப்படின்னா சிறியவர்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் உங்களுக்கு ரிங் செக்ஷனில் வந்து அவைலபிள் இருக்குது மாடல்ஸு. இப்போ நம்மக்கிட்ட வந்து எப்படின்னா, இப்போ ஒரு மாடல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, இப்போ ஒரு 5 கிராம் இருக்குது. நீங்கள் அதிலே வந்து 1 கிராம் 2 கிராம் கேட்குறீங்க அப்படின்னா அதில் வந்து லைட் வெயிட் கலெக்ஷன்ஸில் இருந்து இருக்குது. அதே மாதிரி ரிங்ஸ் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 7000 ரிங் இருக்குது நம்மக்கிட்ட. கலெக்ஷன்ஸ் வெரைட்டிஸ் நிறையா இருக்குது.